காய்ஸ், நான் இப்போ வந்து உங்களுக்கு இட்லி வந்து mixie எப்படி சாஃப்டாக அரைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு ஒரு குட்டி டம்ளரில் ரெண்டு டம்ளர் நான் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அப்புறம் சும்மா கொஞ்சமாக ஒரு கை அது வந்து இட்லி நல்லா கலராக வெள்ளையாக வர்றதுக்காகவும் கொஞ்சம் நல்லா வர்றதுக்காகவும் கொஞ்சமாக ப அப்புறம் பச்சரிசி போட்டுட்டு அப்புறம் ஒரு ஒரு டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் ஆப்ஷனல் தான், உங்களுடைய இஷ்டம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் அந்த எல்லாத்தையும் வந்து ஊற வச்சுட்டு மறு இப்போ நைட்டு ஊற வச்சு மத்தியானம் ஊற வச்சுட்டு நான் நைட்டு அரைக்கிறேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உளுந்து கூட கொஞ்சம் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நான் உப்புலாம் போட்டுருவேன். போட்டுட்டு வெந்தயமும் சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. ஏன்னா நான் வந்து அரிசி கூட தான் வெந்தயம் போட்டேன். ஆனால் நீங்கள் உளுந்து கூடயே வெந்தயம் போட்டு அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து அந்த ஜாரில் வந்து ஒட்டாமல் இருக்கிறோம் பிசு பிசுன்னு. அப்புறம் வந்து அந்த உளுந்து அரைக்கும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் அரைக்கலன்னு வச்சுக்காதீங்க. நான் ஒவ்வொரு வாட்டியும் அப்படி ஊற்றி ஊற்றி நான் mixie அரைக்கிறேன் அரைக்கிறேன் நான் mixie அரைக்கிறத உங்களுக்கு காட்டலை, அதனால் உங்களுக்கு தெரியலை. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அரைக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி அரைச்சேன்னா அப்புறம் ரெண்டாவது வாட்டி ஊற அரைச்சேன்னா அப்புறம் மூணாவது வாட்டி கொஞ்சம் ஊற்றி அரைச்சேன். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் அந்த பபிள்ஸ் மாதிரி வந்துட்டு நல்லா அரைப்பட்டுட்டு இப்போ இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து அரிசி அரைக்கலாம். அரிசியும் அதே மாதிரி தான் நல்லா அரைச்சிடணும். லைட்டாக பரபரன்னு இருக்கணும், ரொம்ப லைட்டாக பரபரன்னு இருக்கணும். நல்லாவே அரைச்சிடணும் அரிசியவும். ரொம்ப பரபரன்ட்டு ரவை மாதிரிலாம் அப்படிலாம் அரைக்கக்கூடாது, நல்லா அரைச்சிடணும். ரொம்ப லைட்டாக தான் பரபரன்னு இருக்கணும். இந்த வெந்தயம் வந்து நான் அரிசி கூட போட்டுறேன், நீங்கள் வந்து உளுந்து கூட போட்டுருங்க, ஓகேவா? அப்போ தான் அந்த ஜாரில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் நம்ம அரிசி இப்போ அரைக்கும்போது நமக்கு வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். பாருங்க, நல்லா அரைச்சிடணும். அந்த மாதிரி நல்லா அரைச்சிடணும். ரொம்ப பரபரன்னு வரக்கூடாது. நல் நல்லா அரைச்சிடணும். லைட்டாக தான் பரபரன்னு இருக்கணும். அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு மூடி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற அந்த தண்ணிலாம் வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயே ஊற்றிட்டு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். நீங்கள் வந்து தண்ணி ஊறத ஊற வடிக்க வைக்கும்போது அரிசி பருப்பு இந்த இது வெந்தயம்லாம் ஊற வைக்கும்போது கம்மியாக ஊற்றி ஊற வைங்க. ஏன்னா தண்ணி அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கம்மியாக ஊற வச்சுட்டு அதுக்குள்ளேயே அரைச்சி அதையே எல்லாத்தையும் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு வச்சுற மாதிரி பண்ணிக்கோங்க. அளவாக பண்ணிக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ராவாக பண்ணி தூர ஊற்றுற மாதிரி பண்ணிடாதீங்க, ஏன்னா சத்துலாம் போயிடும். உளுந்துடைய சத்து வெந்தயத்தில் உள்ள சத்துலாம் அப்புறம் போயிடும். இப்போ வந்து நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம். பாருங்க, இப்போது மறுநாள் காலையில் நல்லா இப்போ நல்லா புஸ்ஸுன்னு ஆயிருக்குது. நல்லா புளிச்சிட்டு, ரொம்ப புளிக்கலை, மீடியமாக புளிச்சிருக்கு, போதும். நான் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் புளிச்சிருக்குது.
இனிமேல் இது வந்து இன்னும் உளுந்து நம்ம நிறைய சேர்க்கறதுனால கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து உங்களுக்கு அவிக்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். தண்ணினா ரொம்ப தண்ணியாக சொல்லலை, ஓரளவுக்கு கரண்டியில் அப்படி எடுத்து ஊற்றுற அளவுக்கு, இட்லி ஊற்றுற அளவுக்கு இப்படி இருக்கணும். அப்புறம் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணியை வச்சு அதை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆனில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அதில் துணி போட்டு தண்ணி துணியை நல்லா கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லியை தட்டையும் அலசிட்டு அதுக்கு மேலே இந்த துணியை போட்டு இந்த தண்ணி கொதித்தோடனே அந்த இதை ஊற்றி அதை மேலே வச்சிடணும். வச்சுட்டு மூடி வச்சிடணும். நல்லா ஒரு ஆனில் வந்து ஒரு மூணு நிமிஷம் வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும். நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு திரு ஃபஸ்ட்டு குத்தி பார்த்தேன், அது சரியாக வே கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டிச்சு. அப்புறம் திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சேன். அப்புறம் தான் எனக்கு அவிஞ்சது. அதனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக உங்களுக்காக நான் டைம் பார்த்து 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 பண்ணுறேன். ஒரே கையில் நான் வந்து செல்லை வச்சுட்டு ஒரே கையில் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இட்லி வந்து இந்த மாதிரி சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சு மாதிரி கேக் மாதிரி இட்லி வந்துட்டு. இதுக்கு வந்து எள்ளு பொடி நான் காட்டுறேன். இது வந்து மல்லி சட்னி காட்டுறேன். இதை வந்து அடுத்த இதில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து இப்போவே இது பெரிய வீடியோவாயிட்டு.